அடித்து நொறுக்குவோம். எம் இனத்தின் மீதும் எம் கட்சியின் மீதும் புகுத்தப்படும் பொய்மை செய்திகளை அடித்து நொறுக்குவோம்.
அடங்கொம்மாடா டேய், எங்கள் ஐயாவை பற்றி நீ யார்ரா பேசுகிறதுக்கு? எங்கள் ஐயா எப்படி படித்தாருங்கிறத நீ வந்து பார்த்தியா? எங்கள் ஐயாவுக்கு நீ விமர்சனம் கொடுக்குற, மற்ற கட்சி மாதிரி நினச்சிக்கிட்டியா எங்களை? இந்த வேலையை இதோட நீ நிறுத்திக்கணும். சும்மா வந்து திமுக திமுக கட்சியில் இருக்கிறதுக்காக, ஆளுங்கட்சியில் இருக்கிறதுனால நம்ம என்ன வேணாலும் பேசலாம், பெரிய அப்படி பேசலாங்கிறதெல்லாம் நினச்சிக்கிட்டா உன்னை நிற்க வச்சு கேள்வி கேட்போம். நீ வந்து பாமக தொண்டர்களையும் சிக்குன சின்ன பின்னமாயிடுவ. அடங்கொம்மால, நீ வந்து எங்கள் ஐயா வந்து டாக்டர் பட்டம் திருட்டு சர்டிஃபிகேட்டில் படித்தாருன்னு சொல்கிற, நீ யாரா முதல்ல அதை சொல்கிறதுக்கு? உனக்கு என்ன அருகதை இருக்குது? மேடையில் எது வேணாலும் பேசலாமா? மேடை நாகரிகம் தெரியாமல் பேசக்கூடாது. உன்னோட நாங்கள் பல மடங்கு எங்களால் பேச முடியும். ஆனால் எங்கள் தலைமை அதை எங்களுக்கு சொல்லித் தரல. இதுக்கப்புறம் இதை நிறுத்திக்கணும். எங்கள் ஐயா வந்து தமிழ் குடி தாங்கி தாண்டா. எங்கள் ஐயா வந்து ஒன்று திருட்டு ரயில் ஏறி வந்து இங்கே தமிழகத்தை ஆண்டுகிட்டு இருக்கல, வந்தேரி கூட்டம் நாங்கள் கிடையாது. இந்த தமிழ் மண்ணின் பூர்வக்குடி மக்கள்ரா நாங்கள். எங்கள் மக் எங்கள் சமுதாய மக்களுக்காக ஒரு தலைவர் அவர், தமிழ் மக்களுக்காக போராடின தலைவர் எங்கள் ஐயா. அவருக்கு வந்து நீ விமர்சனம் பண்ணுற, நீ நாதாரி. உன் நாதாரித்தனத்தை வந்து வேற எங்கேயாவது காட்டு. எவ்வளோ நாதாரி கட்சிகள் இருக்குது, அங்கே போய் பேசணும். இங்கே வந்து மருத்துவர் ஐயாவுக்கு விமர்சனம் பண்ணுறது நீ யாரா நாதாரி அப்படின்னு தான் நாங்கள் கேட்போம். இந் இதுக்கப்புறம் இந்த வேலையை நிறுத்திக்கணும். எங்கள் மருத்துவர் ஐயாவையோ இல்லை பாட்டாளி மக்கள் வச்சோ பாட்டாளி மக்கள் தலைவர்களை பற்றி நீ தரம் தாழ்த்தி நீ பேசுகிறேன்னு வச்சுக்கேன், உனக்கு சரியான பதிலடி நாங்கள் கொடுப்போம். நீ வெளியில கீழே சிக்குன சின்ன பண்ணமாயிடுவ பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகள்கிட்ட. அந்த அளவுக்கு உன் மேலே ஒரு கோபத்தில் நாங்கள் இருக்கோம். நீ பேசாமல் வந்து வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுகிற, எவனவே பேசுகிற போல். எங்கள் ஐயா என்பது எவ்வளோ பெரிய ஆளுமை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுலேருந்து அவர் எடுத்து வந்த அரசியல் முன்னெடுப்பு இது வரைக்கும் தான் சார்ந்த கொள்கையை விட்டு கொடுக்காம பேசிகிட்டு இருக்க ஒரு தலைவர், அவரை போய் நீ விமர்சனம் பண்ணுற வெக்கங்கட்ட நாதாரி. நீ வந்து நிறுத்திக்கணும், இல்லைன்னா நாங்கள் நிறுத்துவோம் வந்து சொல்லிட்டோம். இதை போலலாம் நீ பேசிகிட்டு இருக்கக்கூடாது. எங்கள் டாக்டர் ஐயா வந்து தமிழ் குடி தாய்க்கு நீ ஏன் சொல்கிறேன்னு நாங்கள் இப்போ சில உதாரணங்கள் சொல்கிறேன். சில உதாரணங்கள் அதுலேயே அதுக்கு பதில் தர முடியுமாடா? திருட்டு ரயில் கும்பல் ஏறி வந்த தலைவனடா நாங்கள். நீ வந்து பேசுறியே, இப்போ நான் உன் உரிமையில் பேசுகிறேன்னா நீ பதிலுக்கு பேசுனதுனால தான் உனக்கு நாங்கள் உரிமையில் பேசுகிறோம். இல்லைன்னா உனக்கு நாகரிகமான பதில் நாங்கள் கொடுத்துருப்போம்டா. எங்கள் ஐயா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் தான் பிறந்த சமுதாயத்துக்கு இடஒதுக்கீடுக்காக போராடி இருபத்தி ஒரு உயிர்களை தியாகம் செஞ்சு நூற்றி எட்டு சமுதாயத்துக்கு இடஒதுக்கீடு பெற்றுக் கொடுத்தாரா? அதை உங்கள் தலைவர்னு நீ ஏற்றுக்கிட்டு இருக்கிய, அந்த தலைவர் தாண்டா கொடுத்தாரு எம்பிசிக்கு நூற்றி எட்டு ஜாதி உள்ளடக்கி தன்னுடைய ச அவருடைய சமுதாயத்தையும் உள்ளடக்கி மொத்தம் நூற்றி எட்டு சமுதாயத்துக்கு எம்பிசின்னு ஒரு இடஒதுக்கீடை பெற்றிருந்த தலைவர் எங்கள் மருத்துவர் ஐயா. முஸ்லீம்களுக்கு இடஒதுக்கீடு பெற்றுக் கொடுத்தவர் எங்கள் மருத்துவர் ஐயா. அருந்ததியர் மக்களுக்கு இடஒதுக்கீடு பெற்றுக் கொடுத்தவர் மருத்துவர் ஐயா. இங்கே தேவேருக்கும் தேவருக்கும் தேவேந்திரனுக்கும் ஒரு பிரச்சனைனா களத்தில் போய் நின்று போராடி அவங்களுக்கு உரிமையை பெற்றுக் கொடுத்தவர் எங்கள் மருத்துவர் ஐயா. இதுவரைக்கும் மக்கள் சார்ந்த விஷயங்களில் கொள்கை பிடிப்போடு இருக்கவர் எங்கள் மருத்துவர் ஐயா. மதுவிலக்காக இருக்கட்டும், கல்வி சார்ந்த விஷயமா இருக்கட்டும், இல்லை விவசாயம் சார்ந்த விஷயமா இருக்கட்டும், இந்த பாட்டாளி மக்கள் கட்சி எடுக்கும் முன்னெடுப்பை தவிர வே தமிழகத்தில் வேறு ஏதாவது ஒரு கட்சி ஒரு முன்னெடுப்பு எடுக்குதுன்னு நீ சொல்லு பார்க்கும். சும்மா வாய்க்கு வந்ததை பேசிக்கிட்டு இருக்கியே, ஆக்கங்கட்ட கூவையாட்டம். நீ போய் அதிமுக பேசுகிற போல, பாரதிய ஜனதா பேசுகிற போல இங்கே இருக்க பாட்டாளி மக்கள் கட்சி வந்து கம்முன்னு இருக்க மாட்டான். இவனெல்லாம் போர் குணம் கொண்ட ஒரு இனத்தை சார்ந்து வந்தவன். இவன் இவன் எடுக்கிற முடிவுகள்லாம் விபரீதமாக இருக்கும். இதுக்கப்புறம் நீ நிறுத்திக்கணும், உங்கள் தலைமை உன்னை கட்டுப்படுத்தணும். இதுக்கப்புறம் மருத்துவர் ஐயாவையோ மருத்துவர் சின்னையாவையோ இல்லை பாட்டாளி மக்கள் கட்சியை நீ விமர்சனம் பண்ண உனக்கு நாங்கள் நீ விமர்சனம் பண்ணுறதுக்கு அடுத்து இருக்க மாட்டேன்னு தான் நாங்கள் சொல்லுவோம். இதை நாங்கள் என்ன சொல்கிறோம், காவல்துறை இவனுக்கு சரியான பதிலடி கொடுக்கணும். இல்லைனா பாட்டாளிகளுக்கான பதிலடி நாங்கள் கொடுப்போம். இவன் பேசாமல் வந்து மேடையில் ஏறி பேசுறதுக்கு அவர் என்ன ஊழல் செஞ்ச அரசியல்வாதியாடா? இது வரைக்கும் சட்டமன்றம் பாராளுமன்றமாக போகாத ஒரு தலைவரா எங்கள் தலைவர். இது வரைக்கும் எங்கள் ஐயா வந்து சொ சொன்ன வாக்கு அவர் காப்பாற்றிட்டு இருக்காரா. என்னுடைய சட்டமன்றத்தில் நாடாளுமன்றத்தில் என் கால்கள் படாதுன்னு சொன்னார். இது வரைக்கும் எந்த அரசியல் பதவியும் அவர் அனுபவிக்கல. அதே போலயே அவர் நினச்சிருந்தா எவ்வளோ பெரிய உயர் பதவிகள், எவ்வளோ பெரிய உதய உயர் பதவிகள்லாம் அவர் கண்டு கழிச்சிருக்கலாம். ஆனால் அவர் அதெல்லாம் வேணான்னு புறந்தள்ளி இந்த ஓமை ஜனங்களுக்காக இன்றளவும் போராடிட்டு இருக்கிற தமிழ் குடிதாங்கிற எங்கள் மருத்துவர் ஐயா, அவரை போய் நீ விமர்சனம் பண்ணுற எச்சக்கல நாயை இதுக்கப்புறம் நீ நிறுத்தலைன்னா உனக்கு நாங்கள் சரியான பதிலடி கொடுத்து நிறுத்துவோம். அவரை பற்றி வந்து பேசுகிற, கூட்டணி வந்து பேசுகிற, கூட்டணி வைக்காமல் திமுக எந்த காலத்தில் ஒரு எலெக்ஷன் சந்திச்சிருக்கா சொல்லு பார்ப்போம். திமுகவுக்கு வந்து சொம்பு தூக்குற நீ உங்கள் வரலாறை பார்க்குறியா? உனக்கான வரலாறு என்னன்னு இருக்கா? திமுகவான வரலாறு என்ன? அதை அந்த கொள்கை பிடிப்போடு இருக்கா? அண்ணா உருவாக்கின கட்சி தானே திமுக. அந்த திமுகவில் என்ன சொன்னார் அண்ணா? சாராயம் விற்று தான் இந்த ஆட்சியை நடத்தணும் என்றால் குஷ்டம் அந்த கையில் இருக்கும் பணத்தை பிடுங்கி நடத்துகிற அளவுக்கு ஒரு கீழ்த்தரமான ஆட்சின்னு சொன்னார். அதே கள்ளுக்கடையை தோ சாராய கடையை திறந்து வச்சு அந்த ஆட்சியை நடத்திட்டு இருக்க திமுக அதை விமர்சனம் பண்ண உனக்கு துப்பு இல்லை, அதை வந்து கேட்க உனக்கு வக்கு இல்லை. சீனி மூட்டையை எங்கன்னு கேட்டதுக்கு சீனியை எறும்பு தின்னிச்சு, சர்க்கரையை சாக்கை வந்து கரையான் தின்னிச்சுன்னு சொன்ன உங்கள் தலைவரை விமர்சனம் பண்ண வக்கு இல்லாத நீ ஒரு தமிழ் பெருங்குடியின் ஒரு ஒப்பற்ற தலைவர், தமிழ் குடிதாங்கி என்ற பேரை கொண்ட ஒரு தாழ்த்தப்பட்ட இனத்தின் தலைவர் வந்து தமிழ் குடிதாங்கின்னு பேர் கொடுத்தாரா? அவர் உங்கள் கூட்டணி கட்சியில் தானே இருக்கார். அவர் கொடுத்த அந்த தமிழ் குடிதாங்கி பேரை நீ கொச்சப்படுத்துகிற. அப்போ உன் அரசியல் சுய லாபத்துக்காக, உன்னுடைய சுய லாபத்துக்காக நீ என்ன வேணாலும் பேசுவியா? அப்போ நாங்கள் சும்மா இருக்கணுமா? உன்னை பொழந்துருவோம், அவ்வளோதான் நாங்கள் சொல்லுவோம். சும்மா பருப்பாட்டம் பேசக்கூடாது. இதுக்கப்புறம் நிறுத்திக்கணும் இந்த வேலையெல்லாம். இல்லை நிறுத்தலைன்னா பாட்டாளி மக்கள் கட்சினால் உன்னை நிறுத்தப்படும். என்ன நிறுத்தப்படும்னு நீயே யோசிச்சிக்க, அவ்வளோதான் சொல்லுவோம். இப்போ கூட்டணியை வச்சு விமர்சனம் பண்ணுறியா? கூட்டணிங்கிறது எந்த கட்சியில் வைக்காமல் இருக்குது?
கூட்டணி என்பது அரசியல் சார்ந்த அனைத்து கட்சிகளும் முன்னெடுக்க வேண்டிய ஒரு விஷயம். அதை தான் திமுகவும் சரி, அண்ணா திமுகவும் சரி, பாஜகவும் சரி, பாட்டாளி மக்கள் கட்சியும் சரி, அனை அனைத்தும் கூட்டணி ஆட்சி இல்லாமல் இந்த தமிழகத்தில் எவனும் ஆட்சி ஆள முடியாது. இது வரைக்கும் ஆண்டதும் கிடையாது. அதனால் கூட்டணியை வச்சு பேசக்கூடாது, கொள்கை சார்ந்த விஷயங்களை வச்சு பேசு. நாங்கள் மதுவை ஒழிப்போம்னு சொல்கிறோம். நாங்கள் மதுவை ஒழிப்போம்னு சொல்லி முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு இப்போ இருக்க அனைத்து கட்சிகளும் மதுவை ஒழிப்போம்னு சொல்லிட்டு இருக்கு. நாங்கள் முதல் நாள் முதல் கையெழுத்து இரண்டாயிரத்தி பதினைந்து தேர்தலில் அறிவித்தோம். அதை பார்த்துட்டு அதே திமுக அரசு இப்போ ஆளுங்க ஆளுங்கட்சியான திமுக அரசு அறிவிச்சுது. ஆனால் இந்த தே அந்த தேர்தலில் தோற்கப்பட்டதுனால உடனே நாங்கள் அப்படி சொல்ல மாட்டோம்னு சொல்லி தன்னுடைய வாக்குறுதியை நிதானம் பண்ணிட்டு இப்போ மதுக்கடையெல்லாம் தொடர்ந்து வச்சுட்டு இருக்கேன். இப்போ மதுக்கடையை மூட வேண்டியதானே? அதை கேட்க உனக்கு வக்கு இல்லை. அடங்கொம்மாலே உன்னை போய் அட கொம்மால கொம்மாலன்னு சொன்னால் நீ என்ன பெரிய புடிங்கியடா? எங்கள் சமுதாயத்தை பற்றி பேசக்கூடாது, எங்கள் சமுதாய தலைவரை பற்றி பேசக்கூடாது. தமிழ் சமுதாயத்தின் பெருங்குடி மக்களின் ஒரு தலைவர் தான் மருத்துவர் ராமதாஸ் அவர்கள். அதை பற்றி இந்த இடத்துல நீ பேசுகிறேன்னா அதை பற்றி நீ பேசவே முடியாது. அவ்வளோதான் நாங்கள் சொல்லுவோம். திமுக ஆட்சியை எந்த அளவுக்கு மக்கள் புறந்தள்ளிட்டு இருக்காங்கன்னு நல்லாவே தெரியுது. எத்தனை பேர் கைது ஆகுறாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அங்கே இருக்கிற எம்எல்ஏக்கள் இருப்பாங்களா, அமைச்சர்கள் இருப்பாங்களானே தெரியல. ஆட்சியே வீழுற நிலமையில இருக்குது. அதை பற்றி பேசாமல் வந்து அந்த அதுக்கான ஒரு அறிவுரை சொல்லாமல் இங்கே வந்து பாட்டாளி மக்கள் கட்சி விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்க. பாட்டாளி மக்கள் கட்சியும் பிற கட்சிகளை விமர்சனம் பண்ணுற, பிற கட்சிகளை விமர்சனம் பண்ணுற போல பாட்டாளி மக்கள் கட்சி விமர்சனம் பண்ணுறியா? அப்படி நினச்சானா நீங்கள் இது வாழ முடியாது, வளரவும் முடியாது. தம்பி தம்பி உன்னை நான் தம்பின்னு தான் சொல்லுவேன். அடங்கொம்மாளே, இதுக்கப்புறம் நிறுத்திக்கணும், இல்லை நிறுத்தப்படுவாய். நன்றி, வணக்கம்.
தமிழகத்திலே மிகப்பெரிய சமுதாயம் இந்த வன்னிய சமுதாயம். இந்த வன்னிய சமுதாயத்தை பற்றி நாங்கள் பேசவில்லை என்றால் வேறு யார் பேசுவார்?